அது தெரியாதுன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைபருக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் தான் சொல்றேன், அப்பவும் செய்யறேன்.
வெரி குட் மார்னிங் எல்லாருக்கும். Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை, காப்பு கட்டுற நாள். எல்லாம் வீட்டுக்கு முன்னாடிலாம் சாணியெல்லாம் மூழ்கி கோலமெல்லாம் போட்டுருக்குது. வெளியெல்லாம் கோலம் போடணும், சாணி போட்டாச்சு. காப்பு கட்டுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. அப்புறம்
இது வந்து தீர்த்தம் வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்ருக்கு. தீர்த்தம் பூண்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இல்லை வீடு ஃபுல்லாக தெளிச்சாச்சு, எல்லா இடத்துலையும் தெளிச்சாச்சு. அப்போ ஒரு வாரமாக எங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து நாங்கள் வேலை செஞ்சு இன்னைக்கு வந்து என்ன கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
எல்லாத்துலையும்
இப்போதான் இன்னும் 2-3 ஒர்க்கு பேலன்ஸ் இருக்குது.
ஒரு
அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. காப்பு கட்டுற வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன்.
நைட்டு சங்கரன் சோறு வச்சு சாமி கும்பிடணும். அதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குது. தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு. எல்லா காயையும் போட்டு குழம்பு வச்சு அவரைக்காய், மொச்ச அவரம், மொச்சக்கட்டை,
ஆமாம், இது என்ன அரசாணிக்காய், இது அவரை கொட்டை, மொச்சக்கொட்டை, கேரட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய், பூசணிக்காய், காலிஃப்ளவர், வாழைக்காய், புடலங்காய், அவ்வளோதான்.
கத்திரிக்காயெல்லாம் போட மாட்டேங்க.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போடுவாங்க. பானை கழுவி வச்சுருக்கேன் குலதெய்வ பூஜை பண்ணுறதுக்கு.
பெயிண்ட் அடிங்க. என்னது இதுக்கு பேர் என்ன?
பெயிண்டா மஞ்சள் பூசுகிறேன்.
மஞ்சள் பூசுகிறாங்க. டெக்னாலஜியெல்லாம் டெவலப் ஆனதுனால வந்து எல்லாம் கேஸ் அடுப்புலேயே வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடிக்கிறோம். ஆனால் உண்மையாக பாரம்பரியப்படி நம்ம வெளியே அடுப்பு கட்டி சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்கிறது தான் வந்து விசேஷம்.
அப்படி அதுதான் பாரம்பரியம் எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. உங்களுக்கும் அது தெரியாதுன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைபருக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரைபர்கள்லாம் தெரியும், நிறைய பேர் அப்படி தான் கொண்டாடுறாங்க.
நம்ம தான் நம்ம கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லுங்க
அந்த மாதிரி இல்லாமல் இந்த தடவை நம்ம வெளியே அடுப்பு கட்டி சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்கிறோம்.
அப்படின்னு சொல்றாரு. என்ன நடக்குதுன்னு நீங்க நாளைக்கு பொங்கல் வீடியோ பார்த்தா தெரியும்.
நம்ம போய் சாயங்காலம் போய் புது பானையெல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கு காவி பெயிண்ட் அடித்து வெள்ளை பெயிண்ட் அடித்து
பொங்கல் வரைக்கும் எனக்கு வேலை ரெடியாக வச்சிருக்கிறாரு. பொங்கல் சாப்பிட்ற எடுத்து சாப்பிட்ற வரைக்கும் ரெடியாக வச்சிருப்பாரு.
அடுப்பு
அது வரைக்கும் வேலை சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
கலரு அது ரொம்ப இதாக இருக்குது.
போதுமா? ஆனா இது போட்ட டார்க்கு கொஞ்சம் கம்மியாயிருமே.
இன்னும் ஒன்றும்
இந்த இங்க இது போடுங்க, அப்படி டார்க் வரும் இன்னும் கொஞ்சம். இவர் கோலம் போடுவதில் கூட ஆதிக்கம் செலுத்துகிறார். நீங்க இது போட்டீங்கன்னா நல்லா டார்க்கா.
ஒரு நிமிஷம் ஏறு, அது வேற
கடுப்பேத்துறார் my Lord.
Mix பண்ணிங்கன்னா கலர்
எல்லாருமே எனக்கு வந்து கோலம் போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பொடி நினைச்ச நீ எப்போ?
அப்ப இது கோல பொடியா? மஞ்சள் பொடின்னு.
மஞ்சளாவாடா இருக்கு, மஞ்ச பொடியா? இது வேணா மஞ்ச பொடி நினைச்சேன்னா அது ஒரு லாஜிக் இருக்கு. இதை நீ மஞ்ச பொடின்னு நினைக்கிறியே,
இது நீல கலர்.
நீல கலர் மஞ்ச பொடின்னு நினைச்சியா?
இது எடுத்து கரெக்டாக போடும்.
இருங்க, ஐயா சாரி சாரி, இருங்க இருங்க. டஸ்ட் கோலப்பொடியில டஸ்ட் இல்லாம சளிச்சு போடணும்னு சொல்றாரு. இது கேட்கும் போது உனக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க. டஸ்ட் இருக்கக்கூடாது, ரோட்ல போடுற கோலப்பொடியில டஸ்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
டஸ்ட்.
ஆக்சுவலி வந்து ரங்கோலி பவுடர்னு இருக்கும், குவாலிட்டியான பவுடர் இருக்கும்.
அம்மா பிடிக்கல.
நம்ம ரங்கோலி குவாலிட்டி ஆட் பண்ணிக்கலாம்.
இங்க வந்து சொல்லுங்கம்மா.
ரங்கோலி பவுடர் குவாலிட்டியா இருக்கும் சரியா? அது வாங்கி போட்டா நல்லா வரும். இன்கேஸ் கோலம் நல்லா இல்லைன்னா பொடிதான் காரணம், நான் கிடையாது. ஏங்க கோலப்பொடி
கோலப்பொடியே கோலமா போடுறாங்க அப்பா.
கோலப்பொடி எடுத்து கொட்டி வைக்கிறதுலே ஒரு கோலம் போட்டுட்டு இருக்கிறீங்க. இது கோலமாமா பாத்துக்கங்க.
மிச்சமான முள்ளங்கி எல்லா காயும் வாங்கியிருக்கு.
இன்னும் விற்க போறீங்களா? அப்படியே போய் நீங்க அப்படியே வித்துட்டே போங்க, வித்துட்டே போங்க அப்படியே.
மிச்சம் வாங்கி வாங்கலையோ வாங்கோ, வாழைப்பழம் வாங்கலையோ, மஞ்சள் வாங்கலையோ.
நான் தான் சொல்றேன்னு அப்பவும் செய்யறாங்க பாருங்க. இந்த டிசைன் தான் நாங்கள் வந்து போடலான்னு வச்சிருக்கிறோம், மைண்டில் வரைஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் கைக்கு என்ன வருதோ அதை போடுவோம். இங்கே வந்து இருங்க காட்டுறேன். இது வந்து சுற்றி ரவுண்டு மாதிரி வந்து இங்கே வந்து பானை.
போலாமா?
இங்கே வந்து பாருங்க, இவர் எக்ஸ்ட்ரா வரைஞ்சி வச்சிருக்காரு. சத்தியமாக நான் பண்ண மாட்டேன். தட்டு வச்சு தேங்காய் பழமெல்லாம் வரைஞ்சிருக்காரு.
இந்த அளவுக்கு போலாமா? இங்கே பாரு,
this is not அந்த அளவுக்கு ரொம்ப பெருசு வேண்டாங்க.
இது சுத்தினா இது இது நீளம் வந்து இவ்வளோ போதுமா?
ஃபுல்லாக கலர் கொடுக்குறக்குள்ள பொங்கல் முடிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கோலம் போட போகிறேன். இது எப்போ போடுவேன்? நல்லா கரெக்டான டைம்ல வந்து கலெக்ட் விடலாம்னு ஒரு குடும்பமே காத்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துக்காம கரெக்டா இருக்கு.
நல்லா அந்த பக்கம் போடுவோம்.
நம்ம கெஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க.
வாசல்
ஹாய் வந்துட்டாங்க நம்ம கெஸ்ட். இப்ப வந்து பானைக்கு இதெல்லாம் கலர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எனக்கு தெரியும்ப்பா, நான் பண்ணிட்டேன்.
நாங்கெல்லாம் கோலம் போட்டு முடிச்சிட்டோம். வேற லெவல் வந்திருக்கு மகா கோலம். கேட்டு
எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இருந்தாலும் வேற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா ஆனால் ஏதோ நான் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ரொம்ப சொல்லிக்க முடியலைனாலும் ஏதோ ஓரளவுக்கு இருக்கு.
நாங்கள் போட்ட இத்தனை வருஷம் கோலத்துலேயும் இந்த ரங்கோலி தான் அழகாக இருக்கு.
ஏன்னா அது அவர் கூட இருந்து போட்டார்ல, அதனால.
இதுவே நம்ம
இப்போ இதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிறவங்க வந்து கும்பலா படுத்துட்டு இப்போ நான் உள்ள போனோடனே வந்து கலைக்கிறதுக்கு ரெடியா, கோலத்து நடுவுலயே வந்து படுப்பாங்க, ரெடியா இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க.
அதாங்க எல்லாம் ரெடியாக படுத்துட்டு இருக்கிறீங்க.
என்ன பண்றதுன்னு தெரியல. 15 வேணும். சாமி ரூமுக்கு எண்ணியாச்சு.
தூசிச்சு.
15 வேணுங்க.
அது பூலெல்லாம் போட்டு வச்சா ஒன்று வச்சா இந்த முன்னாடி கோயில் ஒன்று வச்சா.
ஆ போதும்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா.
ஆகாஷ், எங்களை காப்பெல்லாம் கட்டியாச்சா?
இது ரெண்டு இதுக்கு, அதுக்கப்புறம்
எல்லா பக்கம் கட்டியாச்சா?
ரெண்டு அதுக்கும் இதுக்கும் கட்டினா போதுமா?
எதுக்கு எதுக்கு பந்தல் இல்லையா? இங்கே இருக்கு. அது எல்லாத்தையும் உள்ள இல்லை. நம்ம காப்பு கட்டி முடிச்சாச்சு. அடுத்தது இந்த காப்பு கட்டி முடிச்ச ஒரு மகாக்கு ஒரு பொங்கல் பரிசு ஒன்று கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஸோ லட்டு தான் அந்த பொங்கல் பரிசு.
லட்டு. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க.
பிடிச்சதை வாங்கி ப்ரைஸ்ன்னு சொல்லணும். பொங்கல் பரிசு லட்டு.
சரி வாங்க, கையில் வாங்க இருக்குண்ணா.
ஆ, எனக்கு லட்டு பிடிக்காது.